ட்ரெயின் வந்து ட்ரெயின் ஓடுறாங்க. நமக்கு தெரியாத இடத்துக்கு ஓடக்கூடாது, தெரிஞ்ச இடத்துக்கு ஓடலாம். தெரியாத இடத்துக்கு ஓடியும் மாட்டிக்க கூடாது, பயமாக இருக்குது. வாங்க இன்றைக்கி உங்களை நான் மெட்ரோ ட்ரெயின் சுற்றி காட்டுறேன், சரிங்களா? ட்ரெயின் சுற்றி பார்க்க வேண்டாம், கார்கர் போகலாம். ட்ரெயினுக்குள்ளே வந்தாச்சு. வெறும் 30 ரூபாயில் நம்ம சூப்பராக உட்காந்து போகிறோம். சூப்பராக பிளேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அனுபவம்.
हाँ हेलो।
நான் தனியாக போகிறேன். இதில் வந்து நான் போகிற எந்த ஸ்டேஷன் அமன் குட் ஸ்டேஷன், அது மைக்கில் சொல்லுவாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும்.
हाँ निकल गया।
இந்த டிக்கெட்டை வந்து நம்ம அங்கே போகும்போதே இந்த டிக்கெட் நமக்கு யூஸ் ஆகும்.
हाँ
நீங்கள் என்ன மாதிரி இது மாதிரி தனியாக எங்கேயும் போயிருக்கீங்களா சொல்லுங்கள். Back to Bhavani lifestyle. வாங்க இப்போ நம்ம கொஞ்சம் மெட்ரோ ட்ரெயினுக்காக இந்த படியில் நம்ம கரண்ட் படியில் ஏறி போயிடலாம். அந்த கரண்ட் படி பேர் என்னமோ சொல்லுவாங்க, இப்போ அது தெரியல சொல்கிறதுக்கு. இந்த படி வந்த பின்ன மக்கள் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டாங்க நான் நினைக்கிறேன். நானும் தான். சும்மாவே மனுஷன் காரு பைக்கு பிளேன்னு போகிறான். இது 2 நிமிஷம் நடந்தால் என்ன? இப்போ ஃபஸ்ட் நம்ம டிக்கெட் எடுத்துடலாம். சிங்கிள் டிக்கெட் எடுத்தாச்சு, 30 ரூபா சிங்கிள். இப்போ நம்ம இங்கேருந்து எப்படி போய் அட்டம் கேட்கலாம். எல்லாரும் பேக் இதில் வைக்காங்க, நம்மளும் வச்சுக்கலாம். பயங்கர செக்கிங் எடுத்துக்கலாம்ப்பா. வந்து நான் முதல் தடவை ட்ராவல் பண்ணுறேன். பையெல்லாம் அத்து போச்சு. இதை வந்து இப்படி வைக்கணுமா, வச்சாதான் ஓப்பன் ஆகுமா? டிக்கெட் இதில் வச்சாதான் ஓப்பன் ஆகுது. ஓஹோ, இந்த பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும் மாதிரி இதை வச்சு ஸ்கேன் பண்ணாதான் நம்ம மேலே போக முடியுமா? பார்த்துக்கோங்க. இவ்வளோ நமக்கு தெரியாத இடத்த மாட்டிக்க வேண்டியதாக இருக்குது. ஆக்சிலேட்டர், ரெண்டாவது ஆக்சிலேட், என்னமோ பேர் ஏதோ ஒன்று. ட்ரெயின் வந்து ட்ரெயின் ஓடுறாங்க. நமக்கு தெரியாத இடத்துக்கு ஓடக்கூடாது, தெரிஞ்ச இடத்துக்கு ஓடலாம். தெரியாத இடத்துக்கு ஓடியும் மாட்டிக்க கூடாது, பயமாக இருக்குது. வாங்க இன்றைக்கி உங்களை நான் மெட்ரோ ட்ரெயின் சுற்றி காட்டுறேன், சரிங்களா? ட்ரெயின் சுற்றி பார்க்க வேண்டாம், கார்கர் போகலாம். ட்ரெயினுக்குள்ளே வந்தாச்சு. வெறும் 30 ரூபாயில் நம்ம சூப்பராக உட்காந்து போகிறோம். சூப்பராக பிளேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அனுபவம்.
हाँ हेलो।
நான் தனியாக போகிறேன். இதில் வந்து நான் போகிற எந்த ஸ்டேஷன் அமன் குட் ஸ்டேஷன், அது மைக்கில் சொல்லுவாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும்.
हाँ निकल गया।
இந்த டிக்கெட்டை வந்து நம்ம அங்கே போகும்போதே இந்த டிக்கெட் நமக்கு யூஸ் ஆகும்.
हाँ
நீங்கள் என்ன மாதிரி இது மாதிரி தனியாக எங்கேயும் போயிருக்கீங்களா சொல்லுங்கள். எல்லாருமே ரொம்ப அமைதியாக பொறுமையாக உட்காந்துருக்காங்க.
हाँ
நான் மட்டும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
सब्सक्रिप्शन। हाँ मैं दिलाता हूँ।
பரவாயில்ல, 30 ரூபா நான் ஜம்முன்னு ஏசியில் நம்ம போயிட்டு வந்துடலாம்.
हाँ ठीक है ठीक।
என்ன உங்களுக்கு நான் கீழே உள்ள சீன்லாம் காட்டலாம். நான் வேறு கால் வரைக்கும் உட்காந்துட்டேன். நமக்கு ட்ரெயின் மூவ் ஆகட்டும். எங்கேயாவது கீழே எதுவும் நான் நல்ல ஒரு சீன் வர்ற மாதிரி இருக்குன்னா பார்க்கலாம், சரிங்களா? நான் இப்போ எழுந்தோன்னே யாராவது சக்குன்னு உட்காந்துருவாங்க. கஷ்டப்பட்டு இடம் பிடிக்கணும்னு ஈஸியாக இடம் கிடச்சிட்டு, ஆனால் இப்போ ஃபுல்லாக ஆகிட்டு எல்லாம்.
இந்த ட்ரெயினில் நல்லா எனக்கு ஒரு பிளேனில் உட்காந்து ஃபீல் ஆகுது. சரி, நமக்கு தான் பிளேனில் போகிறதுக்கே கொடுப்பனே இல்லை, இந்த பிளேன் மாதிரி நினச்சி சும்மா ஜம்முன்னு உட்காந்தாச்சு. நீங்கள் எப்பாவது மெட்ரோவில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது, செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. நம்ம பிளேன் மின்னல் வேகத்தில் பிறப்பிட்டு கதவு ஜன்னல் எல்லாம் மூடிட்டு எடுத்த உடனே 1000 ஸ்பீடில் பிடிச்ச மாதிரி பிடிக்க பாருங்க, தெரியுதுங்களா? முந்திலாம் நான் வீட்டை விட்டு வெளியே எதுவும் போகணுன்னா நான் பயப்படுறேனோ இல்லையோ, அந்த ரெண்டு மக்களும் மம்மி தனியாக போகாதீங்க தனியாக போகாதீங்க தொலைஞ்சிருவாங்கன்னு என்னை பயமுறுத்தியே இந்த பசங்க கையை பிடிச்சே கூப்பிட்டு பழகிட்டாங்க. இப்போ நான் தனியாக எங்கெல்லாம் பார்த்தீங்களா மெட்ரோவில் போய்கிட்டு இருக்கேன் தனியாக. பயத்தெல்லாம் விடுங்க, நீங்களுமே என்ன மாதிரி பிறப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே வாங்க. நமக்கு தெரியாத வந்தாலுமே பிரச்சனை இல்லை. இந்த மைக்கில் ஒரு பாப்பா சொல்லிக்கிட்டே இருக்கா, இந்த ஊர் வந்திருக்கு இந்த ஊர் வந்திருக்குன்னு. ஆனால் எனக்கு எந்த ஊரில் இருக்கணும் பாப்பா என்கிட்ட சொல்லிடுவா. அதனால நம்ம சும்மா நச்சுன்னு வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம். சிபிடி பேலாப்பூர்லேருந்து அம்மன்பூருக்கு வெறும் 30 ரூபா தான். ஆனால் AC, seat, cleaning, hygienic super. உள்ளே உட்காந்துருக்கும் ட்ரெயின் போகிற ஃபீலே இல்லை. 2 செகண்டில் ஒரு ஸ்டேஷன் வந்துட்டு போயிட்டு இனி ஒரு 3வது ஸ்டேஷன் வரப்போகுது. 5 நிமிஷத்தில் இப்போ 2வது ஸ்டேஷன் டோர் ஓப்பன் ஆகிட்டு பேல்பாடா. என்ன என்ன மனுஷனோட கண்டுபிடிப்பு பார்த்தீங்களா? கிரேட். இன்னும் நிறையா இருக்குது நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிறதுக்கு. ட்ரெயினில் நம்ம போக போகிறோம். ஆமாம், சீக்கிரமாக. இப்போ 4வது ஸ்டாப் வந்துட்டு கரெக்டாக 7 நிமிஷம் தான் ஆகுது. நான் 7 நிமிஷம் 4வது ஸ்டாப் வந்துட்டு. நம்ம தாத்தா பூட்டங்காலத்துலலாம் நம்ம வந்து மாட்டு வண்டி தவிர, குதிரை வண்டி தவிர, யானை வண்டி தவிர ஒன்றும் இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம கண்டுபிடித்து எப்படிலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு நம்ம இயற்கைக்கு நன்றி சொல்லுமா, நம்ம சயின்டிஸ்ட்டுக்கு நன்றி சொல்லணுமா, நம்ம நல்லா படித்த பிள்ளைங்களுக்கு நன்றி சொல்லணுமா தெரியல. யாருக்கும் ஏதோ நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்லலாம். இல்லைன்னா நம்ம ஸ்டேஷன் விட்டு வெளியே போக முடியாதான். இது ஸ்கேன் பண்ணால் தான் வெளியே போக முடியும். அதனால் பத்திரமா தூரப்படாமல் வச்சுருக்கேன். இப்போ கார்கர் காவ். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது, பூமியில் நம்ம நடக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா அந்த ட்ரெயினுமே வானத்தில் தான் பறக்கு. ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. அப்படியே ட்ரெயினை சுற்றி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
உட்காந்துக்கலாம். ஒரு சத்தம் இல்லை, எவ்வளோ அமைதியாக பொறுமையாக இருக்குது பாருங்கள். நான் மட்டும்தான் இந்த பதிவு லபதிவுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்துட்டு அடுத்த ஸ்டேஷன் அமௌண்ட்டு திறப்போது. இந்த பக்கம் திறக்கமா இந்த பக்கம் திறக்கமா கன்ஃபியூஸாக இருக்கும். நம்ம இந்த பக்கம் நின்றுடலாம். தூத்து வந்துட்டு இறங்கியாச்சு. ஆனால் இங்கே அவங்க போகிறாங்க, அவங்க பின்னாடி நம்மளும் போயிடலாம். இதில் தான் இந்த பிளேனில் தான் இப்போ நான் வந்தேன் பாருங்கள். சின்ன ட்ரெயினாக தான் இருக்குது. நமக்கு தனியாக எங்கே தெரியாது பார்த்தீங்களா. இவங்க பின்னாடியே போயிட்டோன்னா நம்ம தப்பிச்சிடலாம். எப்படியாவது தப்பிச்சு ஓடி விடு. இதுதான் கார்கர். இறங்குறதுக்கு மிஷின் வைக்கிற போல், ஏறுறதுக்கு மட்டும்தான் மிஷினு. போகிறவங்க பின்னாடியே ஓடணும், வழி தெரியாது நமக்கு. இவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க, இப்படிதான் இருக்குது. இது எங்கே வைக்கணும்? தப்பிச்சு வந்தாச்சப்பா. இந்த டிக்கெட்டை மட்டும் நான் மறந்து தூர போட்டிருந்தா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்பேன். வாங்க, இப்போ இந்த பிள்ளை பின்னாடியே போயிடலாம். அவள் கரெக்ட் ரூட்டில் போகிறா. எப்படியுமே தனியாக வர்றது ஒரு நல்ல அனுபவம் தான். ரொம்ப இந்த டிக்கெட்டை தூர போட பயமாக இருக்குது. பர்ஸில் வைக்கணும், வீட்டில் போய் தூர போட்டுக்கலாம். இப்போ வந்தாச்சு கார்கர். இங்கேருந்து இப்போ நம்ம ஆட்டோக்கார தம்பி எதுவும் கேட்கணும், அட்ரஸை வச்சு கேட்கணும். இங்கே எதுக்கு வந்திருக்கு, ஏன் வந்திருக்குன்னு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ரொம்பலாம் நடக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஆட்டோக்கார தம்பியெல்லாம் காணும். இவ்வளோ பெரிய ட்ரெயின் இந்த மேலே இந்த பிரிட்ஜ் மேலே தான் போகுது. சரி, கீழே இவ்வளோ இடம் சும்மா கிடக்கு, அதுவும் நல்லதுக்கு தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த பில்டிங்க்கு தான் வந்திருக்கேன், நிஹாரிகா. நெக்ஸ்ட்டில் பாருங்கள், நெக்ஸ்ட் வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். நான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன வந்திருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? மாட்டேன் சொன்னால் நீங்கள் என்ன பின்னர் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க மாட்டீங்க, சரிங்களா? நான் எப்படி பார்த்தீங்களா, ஒத்தையிலா வழி தெரிஞ்சாலும் தெரியாமலும் கேட்டு கேட்டு ஏறி நடக்காதுன்னு எதுவுமே நடக்காது. நடக்காதுன்னு நினச்சா எதுவுமே நடக்காது, எல்லாமே நடக்கும், எல்லாம் முடியும்னு துணிஞ்சு தெம்பாக இறங்கிட்டு வச்சுக்கோங்க, எல்லாம் சூப்பராயிரும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மெட்ரோ கூட என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி அனுபவம் இருந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் இந்த நிஹாரிகா பில்டிங்க்கு நான் எதுக்கு வந்திருக்கேன், அதான் நான் முன்னாடி இருக்கோம், இங்கே தான் போகிறேன். எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுங்க, கண்டுபிடிங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அது வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். முதல் முறையை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், சரிங்களா? ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கேன். அது எந்த ஃபங்க்ஷன்னு நீங்களும் கண்டிப்பாக பார்க்கணுன்னு ஆவலாக இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். Bye bye, love you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.